தேர்தல் பத்திரத்திற்கும் காணிக்கை பத்திரத்திற்கும் ஒரு ஒற்றுமை இருக்கிறது. என்ன சொல்ல வர்றீங்க? சமீபத்துல தேர்தல் பத்திரம் அப்படிங்கிற ஒரு முறை வெளியாகி நாடே பயங்கரமான ஒரு அல்லோலப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில போனதை நீங்க பார்த்திருப்பீங்க. நிறைய பேருக்கு தேர்தல் பத்திரமா அது என்ன, எங்களுக்கு ஒன்றும் தெரியவில்லையே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஜஸ்ட் தேர்தல் பத்திரம்னு அடிச்சு பாருங்க, எவ்வளவு நியூஸ் வெளியில வந்துகிட்டு இருக்குன்னு பாருங்க. ஒரு காலத்துல இந்த கட்சிகள் எல்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னா, யாருக்கும் தெரியாமல் கார்ப்பரேட் கம்பெனிஸ், ஏன்னா கம்பெனி ஒழுங்கா நடக்கணும்னா என்ன செய்யணும், பணம் வந்து அவங்க என்ன செய்யணும், கட்சிகளுக்கு கொடுக்கணும். அப்பதான் இவங்க அந்த கம்பெனிகளுக்கு எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டாங்க. வர்ற லாபத்துல இவங்க கொஞ்சம் அமௌண்ட் வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா யாருக்கும் தெரியாம இதை லஞ்சமாய் வாங்கி கொண்டிருந்தாங்க. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, மத்திய அரசாங்கம் இதை ஒரு லீகலைஸ்டு மெத்தடா மாத்திட்டாங்க. அதுக்கு அவங்க சொன்ன காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்து லஞ்சம் மாதிரி இது போயிட்டு இருந்துச்சு, இப்ப கணக்குல வந்துரும்ல, பேங்க் மூலமாகவே இதை நாங்கள் வாங்கி கொண்டோம்னு சொன்னா எல்லா கட்சிகளும் வாங்கி கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்கள். நாடாளுமன்றத்துல அந்த சட்டம் நிறைவேற்றப்படும் பொழுது எல்லா எதிர்கட்சிகளும் இது பயங்கர ஆபத்தான சட்டம், இது வந்து வேண்டாம், இது இன்னும் அதிகமாய் பணத்தை ஊக்குவிக்கும். எப்படி ஊக்குவிக்கும் அதை பின்னாடி சொல்றேன். இவங்க எல்லாம் எதிர்த்து சண்டை போட்டாங்க. பட் என்ன பண்றது, அந்த சட்டம் என்ன செஞ்சுச்சுன்னா நிறைவேறியாச்சு. இப்ப இந்த சட்டம் என்ன சொல்லுகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க யாராவது ஒரு கட்சிக்கு போய் நீங்க நிதி கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொன்னா, நேரா எஸ்பிஐ பேங்க்ல போய் ஒரு கோடியோ ரெண்டு கோடியோ எவ்வளவு பணம் கொடுக்குறீங்களோ அதை நீங்க என்ன பண்ணலாம், அந்த பத்திரமாய் வாங்கி அந்த எஸ்பிஐல அந்த பணத்தை கட்டி விடலாம். அந்த பத்திரம் எந்த கட்சிக்கு நீங்க சொன்னீங்களோ அந்த கட்சிக்கு போய் சேர்ந்துரும். அவங்க அதை பேங்க்ல போட்டு பணமாய் எடுத்துக்கொள்ளுவார்கள். இது சட்டமாய் அமல்படுத்தப்பட்டு விட்டது. இப்ப என்ன பிரச்சனை? இந்த பணம் வாங்குறதே பிரச்சனையா? இல்ல இல்ல. சில பேருக்கு அது புரியாம என்ன பண்ணாங்க அப்படின்னா, உதாரணமா டிஎம்கே வந்து தேர்தல் பத்திரத்துல பாருங்க, டிஎம்கே வாங்கலையா, அங்கே அதுவும் பணம் வாங்கி இருக்கு. ஏடிஎம்கே வாங்கலையா, அவங்களும் வாங்கி இருக்கிறாங்க. திரிணாமுல் காங்கிரஸ் அவங்களும் பணம் வாங்கி இருக்கிறார்கள். ஆக மொத்தத்துல எல்லாரும் தான் பணம் வாங்கி இருக்கிறாங்க. பிஜேபியை மட்டும் ஏன் குறை சொல்லுகிறீர்கள்? பிஜேபியும் பணம் வாங்கி இருக்கு, இவங்களும் பணம் வாங்கி இருக்கிறார்கள். நல்லா தெரிஞ்சுக்கங்க, இந்த தேர்தல் பத்திர முறைமையின் மூலமாக பணம் வாங்குவது சட்டப்படி சரியானது. பணம் வாங்குவதை யாருமே தப்பு சொல்லவில்லை. அதே போலதான் சபையில காணிக்கை வாங்குவது வேதத்தின்படி சரியானது, அதை யாரும் தப்பு சொல்லவில்லை. எங்கதான் அப்ப தப்பு நடக்குது? எங்க தப்பு நடக்கிறது என்று சொன்னால், இந்த தேர்தல் பத்திர முறைமை இந்த அரசாங்கம் தங்களுடைய கரங்களில் அதிகாரத்தை வைத்திருக்கிறவர்கள் என்ன செய்கிறார்கள்னா, தங்களுக்கு பணம் கொடுக்காத கம்பெனிஸ் யாராவது இருக்கிறாங்களான்னு தேடி பார்க்குறாங்க. நேரா அவங்க கிட்ட போய் ஆடிட்டிங் பண்றது, அதை செய்யறது, இதை செய்யறது, ஏதோ ஒண்ணு, ஏதாவது ஒரு சின்ன சின்ன இடத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும் அல்லவா, அதையெல்லாம் செய்து அவங்கள நாங்க ஜெயிலில் போட்டுருவோம் அப்படி இப்படின்னு மிரட்டுறது. இதுதான் எதிர்கட்சிகளுடைய குற்றச்சாட்டு. அவங்கள பயமுறுத்தி இப்ப நீங்க என்ன பண்றீங்க, எங்களுக்கு என்ன செய்யுங்க, பணத்தை ஒழுங்கா கொடுத்தா நாங்க விட்டுருவோம். அப்ப அவங்க என்ன பண்ணிடுறாங்க, பணத்தை அனுப்பி விடுகிறார்கள். சில பேருக்கு ஏதாவது கான்ட்ராக்ட் தேவையா, அப்ப அந்த கான்ட்ராக்ட் வேணும்னா என்ன செய்யறது, சரி பணத்தை அனுப்புங்க. இவங்க அந்த தேர்தல் பத்திரம் மூலமாய் பணத்தை அனுப்பின உடனே அவங்களுக்கு அந்த கான்ட்ராக்ட் கிடைக்குது. அப்ப எதிர்கட்சியில் என்ன குற்றம் சாட்டுகிறார்கள்னா, பாருங்க இப்படி இது வந்து ஒரு பெரிய ஒரு ஊழலுக்கு இது வழிவகுக்கிறது அப்படின்னு சொல்லும் பொழுது, இந்த பக்கம் இருக்கிற ஆட்சியாளர்கள் என்ன செய்யறாங்கன்னா அதை அப்படியே அழகா திசை திருப்பி விட்டுறாங்க. எப்படின்னா, தேர்தல் பத்திரத்துல நீங்களும் தான் பணம் வாங்கியிருக்கிறீங்க, நாங்களும் தான் பணம் வாங்கியிருக்கிறோம், இதுல என்ன தவறு? இங்குதான் அந்த வித்தியாசம் இருக்கிறது. பணத்தை எப்படி வாங்கி இருக்கிறோங்கிறதா முக்கியம். அவங்களாகவே மனம் வந்து நாங்க கொடுக்கிறோம்னு கொடுக்கறது வேற, நாமளே அவர்களை கொடுக்க வைக்குதல் வேறு. மிரட்டி அவங்களை பயமுறுத்தியோ அல்லது அவங்களுக்கு ஏதாவது கான்ட்ராக்ட் தந்துடுறேன் அதை தந்துடுறேன்னு சொல்லி அவர்களிடத்துல பணம் வாங்கி வைப்பது அது வேறு. அது பயங்கரமான தவறு அல்லவா? சில சமயம் இது சபையினுடைய காணிக்கை சட்டத்திட்டங்களுக்கு அப்படியே ஒத்திருக்குது. நான் ஒரு வீடியோ பார்த்தேன் சமீபத்தில், எனக்கு ஒருத்தர் அனுப்பிச்சிருந்தார். அந்த வீடியோல என்னை பற்றி ஒருத்தர் பேசுகிறார். என்ன பேசுகிறார்னா, இவர் வந்து தசமபாகம் பழைய ஏற்பாடுன்னு சொல்லுகிறார், இவர் வந்து அக்கௌண்ட் நம்பர் எல்லாம் வந்து யூடியூப்ல ஏன் போட்டு இப்படி கேட்டு வாங்கிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்றாரு. அப்ப இவர் சபைக்கு எப்படி வாடகை கொடுக்கிறார்? சபையில வந்து காணிக்கை வாங்க மாட்டாரா? பணம் வந்து யார்கிட்டையும் இது பண்ண மாட்டாரா? அது எவ்வளவு பெரிய இவர் மாய்மாலக்காரர் அப்படின்லாம் போட்டு பேசியிருந்தாங்க. அப்ப எனக்கு இந்த சம்பவம் தான் ஞாபகத்துக்கு வந்தது. வேதத்தின்படி ஒரு ஊழியனோ அல்லது சபைக்குரிய தேவைகளையோ விசுவாசிகளிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுவது எந்த தவறும் இல்லை. வேதம் அதை அனுமதிக்கிறது. ஆனால் எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும்? அவர்களையே பயமுறுத்தி அல்ல. நீ அவ்வளவுதான், இந்த மாசம் வந்து நீ தசமபாகம் கொடுக்கலையா, இந்த மாசம் நீ ஆஸ்பத்திரிக்கு போவ, இதையே திரும்ப திரும்ப சொல்லி சொல்லி அவர்களை பயமுறுத்தி அவங்க உண்மையிலே கர்த்தருக்கு காணிக்கை கொடுக்கல. அவங்க என்ன பண்றாங்க, கர்த்தருடைய கோபத்தை நாங்க அடக்கி விடுறோம், பணத்தை கொடுத்து நாங்க என்ன பண்ணிடுறோம், ஆஹ் அங்க வந்து சமாதானப்படுத்தி விடுகிறோம், இவ்வளவு கொடுமையான ஆளா அவரு அப்படின்னு கர்த்தரை மோசமாய் பார்க்கக்கூடிய அளவுக்கு நம்ம செஞ்சிட்டோம். அல்லது என்ன பண்றது, ஆசை வார்த்தை கூறுதல். எப்படி இந்த கம்பெனில கான்ட்ராக்ட் உனக்கு கொடுப்போம், நீ எனக்கு பணம் கொடுத்தா இந்த கான்ட்ராக்ட் வச்சுக்க, இப்படி யாராவது சொல்லி தேர்தல் பத்திர முறைமையை கொடுத்தா எப்படி இருக்கும்? அதுதான் சட்டப்படி தவறு. அதே மாதிரி கர்த்தர் என்ன செய்வார், உனக்கு அபரிமிதமாய் ஆசீர்வதிப்பார். ஒண்ணு கொடுத்தா நூறா திருப்பி கொடுப்பார். அவர் ஏதோ பெரிய பேங்க் பிசினஸே வச்சிருக்கிறாரு என்பது போல நாம மக்களுடைய ஆசையை பயன்படுத்தி அப்படி அந்த காணிக்கையை வாங்குறோம் பாத்தீங்களா?
இதைத்தான் நம்ம தவறு சொல்றது. அதனால உங்க சபைக்கு தயவுசெய்து என்ன செய்யுங்க, அவங்களுடைய தேவைகளை சந்திங்க. ஊழியர்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தா அவங்களுடைய தேவைகளை சந்திங்க. சபையில வாடகை கொடுக்க முடியாம இருக்கலாம், தேவைகள் சந்திக்கப்பட முடியாமல் இருக்கலாம். தயவு செய்து அங்க என்ன நடக்குதுன்னு விசாரிங்க. நிறைய பேருக்கு சபையில எப்படி என்ன நடக்குதுன்னு எதுவுமே தெரியாது. விசாரிங்க. எப்படி அவங்க வந்து ஒரு டீ கொடுக்குறாங்க, எப்படி வந்து அவங்க ஒரு மீட்டிங் நடத்துறாங்க, எவ்வளவு பணம் வந்து வசூலாச்சு, எவ்வளவு பிரச்சனையா இருக்கிறது, யார் அதிகமா அதுல வந்து பார்ட்டிசிபேட் பண்றாங்க. யாராவது ஒருத்தர் மட்டும் ரொம்ப பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, வேற யாருமே அதற்கு எந்த ஹெல்ப்பும் பண்ணாத நிலைமையெல்லாம் இருக்கலாம். அப்ப நீங்க என்ன செய்யுங்க, இதெல்லாம் கேளுங்க, மனம் வந்து அதை நீங்க பகிர்ந்து கொள்ளுங்க. நத்திங் ராங் இன். ஆனா அதே சமயத்துல கட்டாயப்படுத்தி, மிரட்டி, பயமுறுத்தி, சட்டத்தின் அடிப்படை மாதிரி வச்சுக்கிட்டு ஒரு பிரமாணத்துவ மெத்தட்ல இதை இல்லைன்னா அவ்வளவுதான்ப்பா முடிஞ்சு போச்சு உன் லைஃப்ங்கிற மாதிரியான பேச்சுக்கள், பயமுறுத்தல், ஆஸ்பத்திரிக்கு போயிருவ, ஆக்சிடென்ட் ஆச்சா அதுதான் காரணம், வேற எதுவுமே காரணம் இல்லை, இது ஒண்ணுதான் காரணம் என்பது போன்ற விஷயங்களை சொல்லி வர வைப்பது என்பது ஆபத்தானது. நாம என்ன செய்யறோம்னா தேவனை அவமானப்படுத்தி கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு ஆஃபரிங் மெத்தடை எந்த அப்போஸ்தலர்களோ இயேசு கிறிஸ்துவோ யாருமே நமக்கு கற்றுத்தரவில்லை. இந்த வித்தியாசத்தை சொல்லுவதற்கு தான் அந்த தேர்தல் பத்திரம் அப்படிங்கிற அந்த முறைமையை நான் தேர்ந்தெடுத்து கொண்டேன். சரினா பொதுவா பேசுறவங்க பொதுவா பாக்குற என்ன சொல்லுவாங்க, அப்ப நீங்க வாங்கலையா, அப்ப நீங்க இதை செய்யலையா அப்படின்னு அதை கழுவுற மீன்ல நழுவி கொள்ளுவார்கள். ஆனால் சூட்சமும் உள்ளே ஒளிந்திருக்கிறது. இந்த வித்தியாசத்தை புரிந்து கொள்ள வேண்டும். சோ கர்த்தருடைய பிள்ளைகள், நீங்க உண்மையிலே தேவனுடைய ஊழியத்தை செய்றீங்கன்னா கர்த்தர் உங்கள் தேவைகளை சந்திப்பார். எதை குறித்து நீங்க கவலைப்படாதீங்க. யாருக்கிட்டையும் போய் எனக்கு இது தேவை அது தேவைன்னு அப்பீல் போட்டுக்கிட்டு இருக்காதீங்க. அவங்களையே தேவன் எழுப்புவார். நீங்க ஊழியம் செய்யுங்க. உங்க ஊழியத்தை பார்த்து எத்தனையோ பேர் நாங்கள் இந்த தேவைகளை சந்திக்கிறோம்ட்டு வருவாங்க. ஆனா நீங்களே தயவு செய்து போய் என்ன பண்ணாதீங்க, எந்த இடத்துலையும் போய் நிக்கவே நிக்காதீங்க. அதனால இது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும் என்று நம்புகிறேன். ஸோ அடுத்த ஒரு பதிவுல உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. God bless you.